ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சத்துணவு அமைப்பாளர்களுக்கான ஒரு வேக்கன்சி, ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க சத்துணவு அமைப்பாளர் வேலைகளுக்காக. இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒன்பதாயிரம் வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இதற்கு நீங்கள் டென்த்து ஆர் டுவெல்த்து வந்து நீங்கள் பாஸ் ஆர் ஃபெயிலாக இருந்தால் நீங்கள் தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதற்கு எக்ஸாம் கிடையாது. இதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன படிச்சிருக்கணும், எப்படி இன்டர்வியூ இருக்கும், அப்படி யார் யாரெல்லாம் வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ரெகுலரான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் சத்துணவு அமைப்பாளர் வேலை. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து பாஸ் ஆர் ஃபெயிலாக இருந்தால் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அமைப்பாளர், உதவியாளர், சமையலர் வேலைக்காக. இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி வேலைகளில் வந்து இந்த வேகன்சி எல்லாம் எடுத்திருந்தாங்க. இது அங்கன்வாடியை தவிர்த்து சத்துணவு, அதாவது ஸ்கூல் ஸ்கூலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் சத்துணவு அமைப்பாளர்களுக்கான ஒரு வேக்கன்சி தான் வந்து அறிக்கை வந்து வச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒன்பதாயிரம் வேக்கன்சி, கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரத்துக்கு மேலேயும் வந்து வேக்கன்சி. முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக வேக்கன்சி, இந்தந்த மாவட்டத்துக்கு இவ்வளோ இவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு வந்து விட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண முடியும். இதற்கான கல்வி தகுதியை பொறுத்தளவில் நீங்கள் வந்து டென்த்து வந்து முடிச்சிருக்கணும். டென்த்து முடிச்சிருந்தாக்க தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தோரு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கும், அதாவது இருபத்தோரு வயசு முடிஞ்சிருக்கணும். அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது வயசு வரை ஜென்ரல் கேட்டகரிக்கு நாற்பது வயசு வரை கொடுத்துருக்காங்க. இதே எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு வயது வரை கூட உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து இன்னும் அதிகரிக்கும். கிட்டத்தட்ட இருபத்தோரு வயசுலேருந்து நீங்கள் ஐம்பது வயசு வரை தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வேலை பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட்ஸ் விமனுக்கானது மட்டும்தான். இது வந்து எங்கே வேலை செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த உள்ளூர் பஞ்சாயத்து, நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அந்த பஞ்சாயத்தில் உள்ள ஸ்கூலில் தான் நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நமக்கு கவர்மெண்ட் ஜாப்பு தான், கவர்மெண்ட் சேலரி தான் கிடைக்கும். கவர்மெண்ட்டு கொடுக்குற எல்லா அனைத்து பெனிஃபிட்ஸுமே வந்து நமக்கு கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பெண்கள் தான். இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒன்லி இன்டர்வியூ தான். நீங்கள் எந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து எழுத தேவையில்லை. இன்டர்வியூ மட்டுமே தான். இன்டர்வியூ மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணாலே வந்து உங்களுக்கு வேக்கன்சி கிடைக்கும். முக்கியமாக இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி விஷயங்கள்லாம் வந்து நிறையா இருக்குது. ஈஸியாக வந்து வேலை வாங்கிட முடியும். இதுக்கு காம்படிஷன்ஸும் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா விமென்ஸ் மட்டுன்றதுனால ஜென்ஸ் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ண மாட்டாங்க. உங்கள்கிட்ட வந்து ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் ஒன்று ப்ரை ஒரு ப்ரையாரிட்டி, ரெண்டு ப்ரையாரிட்டி, மூணு ப்ரையாரிட்டி, எத்தனை ப்ரையாரிட்டி வச்சுருந்தாலும் கண்டிப்பாக இந்த வேலைக்கு நீங்கள் தகுதி உடையவர்கள் தான். இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். ஈஸியாக வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதற்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் ஐம்பது வயசு வரதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நமக்கு ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்தும் இந்த எக்ஸ் சர்வீஸ்மேனு, அப்புறம் விடோ, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதிகபட்சமாக உங்களுக்கு ஐம்பது வயசு வரை ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்புன்றதுனால நிறைய பேர் அந்தந்த ஊரில் உள்ளவங்க உங்களுடைய மாவட்டத்திற்கு உங்களோட பஞ்சாயத்து ஸ்கூலில் சத்துணவு அமைப்பாளர் வேலைக்கு வேக்கன்சி விட்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அந்தந்த உள்ளூர் பஞ்சாயத்தில் உள்ளவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக இந்த வேலை வாங்கிட முடியும். இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களோட வேலைகள் வந்து என்னென்னலாம் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதற்கு என்னென்ன தகுதிகள்லாம் தேவை, என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பார்த்து பார்த்திங்கன்னா டென்த்து மதிப்பெண் மார்க் ஷீட் வந்து கண்டிப்பாக முக்கியம். அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களோட birth certificate, Aadhaar card, voter I D, passbook, passport passport இல்லைன்னா கூட பரவாயில்ல. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட்டோட பாஸ்புக் ஒரு வேளை கேட்டால் இதில் கேட்டிருக்க எல்லாமே வந்து வேணுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பர்த் சர்டிஃபிகேட் தேவையில்லை. பர்த் சர்டிஃபிகேட் பதிலாக நம்ம ஆதார் கார்டோ இல்லை வந்து ஓட்டர் ஐடியோ காமிச்சா போதும். கண்டிப்பாக உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் அதற்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மார்க் ஷீட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இருந்தாலே போதும், நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதற்கு வந்து என்ன மாதிரியான வேலைகள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓ யா இப்போ வந்து ஸ்கூலில் வந்து மதிய உணவு தயாரிக்கிறாங்க அப்படின்னா அன்னைக்கு என்ன சாப்பாடு குழந்தைகளுக்கு கொடுக்க போகிறோம், என்ன இணை உணவு, அதாவது முட்டை கொடுக்குறாங்களா, சுண்டல் கொடுக்குறாங்களா, அப்புறம் என்ன வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத மேற்பார்வையிடுறது மற்றும் அதை வந்து அவங்க வந்து ஒரு ஒரு சாப்பாடு செய்கிறாங்க அப் அப்படின்னா அது வந்து சுத்தமாக செய்கிறாங்களா, அதோட தரம் வந்து நல்லா இருக்கா, இப்போ சாம்பார் வச்சாங்கன்னா ரொம்ப தண்ணியாக வைக்கிறாங்களா, ஏன் அந்த மாதிரி பார்க்குறது. அதற்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டோர் மெயின்டெனன்ஸ், அதாவது கவர்மெண்ட்டு கொடுக்குற அனைத்து மளிகை பொருள், அரிசியாக இருக்கட்டும், பருப்பாகட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ச குழம்புக்கு தேவையான அனைத்து பொருட்களாகட்டும், முட்டையாக இருக்கட்டும், அதை வந்து கவர்மெண்ட்லேருந்து வாங்குறது, அது வந்து எவ்வளோ வந்தது, ஒரு நாளைக்கு எவ்வளோ யூஸ் பண்ணோம், இவ்வளோ ஸ்டாக் இருக்குது, இவ்வளோ வந்து இந்த நாளில் வந்திருக்கு அப்படின்றத நோட் பண்ணி அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமைப்பாளரோட வேலையாக இருக்கும். அதற்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா பஞ்சாயத்து தலைவர், அப்புறம் பள்ளி தலைவர், பள்ளியோட பிரின்சிபல், இவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து அதை வந்து சொல்லி எடுத்து, இப்போ வந்து ஸ்டாக் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை சொல்லி அதை அப்புறம் கவர்மெண்ட்லேருந்து வாங்கி கொடுக்க வேண்டியது, அப்புறம் அதற்கு தேவையான ஆவணங்களை எல்லாம் வந்து நீங்கள் வச்சுக்கிறது, அதாவது ரெக்கார்டை வந்து மெயின்டைன் பண்ணுற வேலை, அப்புறம் ஒர்க்கர்ஸ் வந்து கரெக்டாக வாராங்களா, கரெக்டாக நம்ம கொடுத்த பொருட்களை எல்லாம் அவங்க சேர்த்து உணவு தயாரிக்கிறாங்களா, எவ்வளோ குழந்தைகள் ஒரு நாளைக்கு சாப்பிட்றாங்க அப்படின்றத பொறுத்து எவ்வளோ குழந்தைகளுக்கு சமைக்கிறாங்க, ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் முட்டை கொடுக்குறாங்களா இல்லையா, எல்லாத்தையும் மேற்பார்வையிடுற ஒரு ஒரு பதவி பார்த்திங்க அப்படின்னா இந்த அமைப்பாளர் பதவி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து நமக்கு வேலை இருக்காது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சொந்த ஊரில் நம்ம படித்த ஸ்கூல்லேயே கூட நம்ம வேலைக்கு போகலாம், அந்தளவுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வேக்கன்சியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை சென்னையில் வந்து நூற்றி எழுபத்தொம்போது வேக்கன்சிஸ், கடலூர் முந்நூற்றி இருபது, திண்டுக்கல் நூற்றி முப்பத்தி ஒம்பது, பெரம்பலூர் வந்து எழுபத்தி மூணு, ராமநாதபுரம் நூற்றி எண்பத்தி ஏழு, சேலம் வந்து எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, தென்காசி நூற்றி முப்பத்தெட்டு, அப்புறம் தேனி நூற்றி ஆறு, அப்புறம் விழுப்புரம் இரநூத்தி எண்பத்தி எட்டு, அப்புறமா பார்த்திங்க அப்படின்னா தருமபுரம் நூற்றி முப்பத்தஞ்சு, அப்புறம் காஞ்சிபுரம் எழுபத்தி நாலு, தூத்துக்குடி நூற்றி நாலு, திருப்பூர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, திருவாரூர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி மூணு, வேலூர் வந்து இரநூத்தி ஒன்று. கிட்ட கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா எட்டாயிரம் ஒன்பதாயிரம் வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்னும் ஒன் வீக்கில் அந்தந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ் இல்லை அந்தந்த தாலுகா ஆஃபீஸ்லேயோ இல்லை வெப்சைட்லேயோ நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தால் கண்டிப்பாக நம்ம வீடியோவில் வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இதோட வெப்சைட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு விமனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.